ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முதல் கிரகம், அதோட காம்பினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டேட் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பருக்குரியது. இதெல்லாம் கூட்டி பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஆதிக்கம் வரும். சூரியனாவே வந்து வழிகாட்டி. இப்போ ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களாம் எப்படி இருப்பாங்க பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வழிகாட்டுறவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் வந்து கோவக்காரன்னு சொல்லுவாங்க. எதனால் கோவக்காரன் அப்படின்னா தனக்கு பட்டதை வந்து அப்படியே சொல்லிடுவார், வெளிப்படையாக பேசுவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள வந்து ஒரு சில பேருக்கு தான் அவருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நண்பர்கள் எண்ணிக்கையும் அவருக்கு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? செலக்டடாக ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கான முழு முயற்சி எடுக்கிறவர் ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க. சரிங்களா? பத்தாம் தேதியில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று ஜீரோ கணக்கு. சரிங்களா? ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க, தடங்கள் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே அதை நிறுத்திடுவாங்க. சரிங்களா? அடுத்த முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்றாம் நம்பர்காரர்கள் என்ன பண்ணுவோன்னா அந்த வேலையை எப்படியாவது முடிச்சு